நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் நேற்றைய தினம் கேப்டன் சமாதிக்கு சென்று அங்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கிருந்து கேப்டன் வீட்டுக்கு வடபழனி உள்ள அங்கு சாலி கிராமத்திற்கு சென்று கேப்டனின் வீட்டில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சுதீஷ் அவங்க ஒய்ஃபு அவங்க பசங்க ரெண்டு பேரும் விஜயபிரபாகரன் சண்முக பாண்டியன் இருவரும் ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அங்கிருந்து கொஞ்ச நேரம் ராகவா லாரன்ஸ் அவர்கள் அவங்க கூட பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டுட்டு இந்த விவரத்தெல்லாம் கேட்டுட்டு அங்கே சுதீஷ் அவங்களோட ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்கிறாங்க, தம்பி நீங்கள் தான்பா பார்த்துக்கிடணும் இந்த மாதிரி இவங்களை வந்துமே அப்படின்னு சொன்ன உடனே ராகவா லாரன்ஸ் அந்த இடத்துல அப்படியே கண் கலங்கிட்டாராம். என்னன்னா அவர் எத்தனையோ பேரை வளர்த்து விட்டுருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு கெஸ்ட் ரோலாக இருக்கட்டும் வந்துட்டு போவார், ஒரு படத்தில் ஒரு ஏதாவது ஒரு இருந்தார் ஒரு ஃபைட்டாக எந்த சீன்னாலும் யார் கேட்டாலும் பண்ணக்கூடியவர், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கவர். அப்படி வாய்ப்பு கொடுத்த ஒரு மனிதனுக்கு நாம் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வீடியோவை ரீசெண்டாக ராகவா லாரன்ஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. கண்டிப்பாக நம்ம கேப்டன் சார் எத்தனை பேருக்கோ நல்லது பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி நான் அவர் படத்தில் ஒன்று ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அந்த மூக்குத்தி முத்தழகு அந்த பாடல் காட்சிகளை வந்து நான் அவர் கூட பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு. அவர் எத்தனை பேருக்கோ தர்மம் தானம் பண்ணவர், எவ்வளோ பேரோ வளர்த்து விட்டவர். அவங்க குடும்பத்தில் அவங்க இப்படி சொன்னது பார்த்ததும் நமக்கும் ஒரு இதாக தெரியுது. என்னன்னா இந்த காலத்தை எந்த ஒரு மனிதனுக்கும் உதவுங்கிறது பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் எத்தனை பேரை எத்தனை நடிகர்களை வளர்த்து விட்டார். அவருக்கு நாம் ஒரு இது பண்ணி ஆகணும்னு இந்த ரீசெண்டாக நான் இப்போ சொல்கிறேன். அவர் பையன் நடிக்கிற சண்முக பாண்டியன் படத்தில் ஏதோ ஒரு கெஸ்ட் ரோலாக இருந்தால் கூட நான் வந்துட்டு போகிறேன், டான்ஸாக ஃபைட்டாக எதுனாலும் வரேன், அவர் கூட சேர்ந்து பண்ணுறேன். அவர் படம் வெளியே வரும்போது நான் பக்காவாக என்ன பப்ளிசிட்டி பண்ணுமோ அதுவும் நான் பண்ணுறேன்னு சொல்லி ராகவா லாரன்ஸ் சொல்லியிருக்கிறாரு. ஒரு விஷயம் என்னென்னா அவர் அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி சண்முக பாண்டியன் கூட முழுக்க முழுக்க நடிக்கிற மாதிரி கதை இருந்தால் கொண்டு வாங்க, நானே நடிக்கிறேன் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா சண்முக பாண்டியன் கூட நடிக்கிற விஜயபிரபாகரன் அவர்கள் அரசியல் இருக்கார், அவருக்கு வாழ்த்துக்கள். கட்டாயம் இவங்களுக்கு நம்ம ஒரு நல்லது பண்ணி ஆகணும், கட்டாயம் நான் பண்ணுறேன், அந்த குடும்பத்துக்கு நம்ம பண்ணி ஆகணும் நம்ம கேப்டன் அவர்களுக்குன்னு சொல்லி எத்தனையோ நடிகர்களை அறிமுகப்படுத்திய கேப்டன் சார் அவர்களுக்கு அவங்க பையன் கூட நான் நடிக்கிறேன், கட்டாயம் நான் பண்ணுறேன், எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். சந்தோஷம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.